Hello all, welcome back. இந்த வீடியோவில் Switzerlandல இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஸ்விட்சர்லாண்ட் அப்படின்னாலே ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே என்ன ப்ரைஸில் விற்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு தான் இங்கே போயிருந்தோம். நாங்கள் கூப் அப்படின்ற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம். இது வந்து ஒரு பெரிய செயின். இங்கே சூப்பர் மார்க்கெட் மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட், கஃபே, அப்புறம் ஃபார்மசி எல்லாம் கூட வச்சுருக்காங்க. Switzerlandல அதிகமாக இந்த சூப்பர் மார்க்கெட்டை பார்க்க முடியும். இங்கேயுமே ஜெர்மனி மாதிரி சண்டே வந்து லீவ் தான் சூப்பர் மார்க்கெட்ஸ். ஒரு சில கடைங்க தான் திறந்துருக்கும். ஸோ இந்த கடையுமே வந்து சண்டே க்ளோஸ்டாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து மண்டே மார்னிங் தான் போயிருந்தோம். இங்கே ஸ்விஸ் கரன்சியை செஃப் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு செஃப் எவ்வளோ ஐஎன்ஆரில் இருக்குது அப்படின்றத நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உள்ளே நுழைஞ்சதும் ஆஃபரில் இருக்கிற எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா ஸ்விஸ் அப்படின்னாலே நம்ம மைண்டுக்கு வர்றது ரெண்டு விஷயம். ஒன்று, இங்கே சூப்பரான சாக்லேட்ஸ் கிடைக்கும். இன்னொன்று, சீஸ் நல்லாயிருக்கும். இந்த கடையிலையும் எத்தனை விதமான சீஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். யூஸ்வலாக சீஸ் எல்லாம் இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஆனால் இங்கே வந்து எல்லாமே வெளியில தான் இருந்தது. நிறைய கலர்ஸ் அண்ட் ஷேப்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேக்கிங்லேயும் இருந்துச்சு. அண்ட் ஒரு சில சீஸ்லாம் வந்து இந்த பிளாட்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரே பிளேட்டில் ஒரு ஏழு எட்டு டைப் ஆஃப் சீஸ் இருந்தது. அண்ட் இதை பாருங்களேன், ஏதோ கேக் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இதுவுமே ஒரு சீஸ் தான். இந்த குட்டி குட்டியாக பாட்டில்ஸில் இருக்க இது எல்லாமே வந்து பேபிஸ்க்கு கொடுக்குற ஃப்ரூட் பியூரிஸ்ங்க. ஜெர்மனிலையும் இந்த மாதிரி பேபிஸ்க்கு கொடுக்குற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் பியூரிஸை இந்த மாதிரி பவுச்சஸ், பாட்டில்ஸ்லேருந்து விற்பாங்க. நிறைய இந்த மாதிரி கொடுக்கவும் செய்கிறாங்க பேரண்ட்ஸ். ஜெர்மனி கம்பேர் பண்ணுறப்போ இங்கே எல்லாமே வந்து ஒரு ஒரு யூரோ ரெண்டு யூரோ அப்படின்ட்டு விலை அதிகமாக தான் இருந்தது. ஜெர்மனியில் தான் இந்த க்ராசரிஸ்லாம் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஸ்விட்சர்லாண்ட் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஜெர்மனி எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்ட்டு. எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் ஆல்கோஹால் கிடைக்கும். ஸோ இங்கேயும் வந்து நிறைய ஆஃபரில் போட்டிருந்தாங்க ஆல்கோஹால் எல்லாம். இங்கே டேப் வாட்டரே ரொம்பவே க்ளீனாக இருக்கும் அண்ட் சேஃபும் கூட குடிக்கிறதுக்கு. இருந்தாலும் பாட்டில் வாட்டர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட விலை இதுதான். ஜெர்மனியில் ஒரு லிட்டர் வந்து டுவெண்ட்டி சென்ட்டு, இங்கே வந்து தேர்ட்டி சிக்ஸ் போட்டிருந்தாங்க. அண்ட் நிறைய இந்த சிப்ஸ் எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. யூஸ்வலாக சிப்ஸ் அப்படின்னாலே கிறிஸ்பியாக இருக்கும். பட் இது வந்துட்டு அந்த மாதிரி இல்லை, ஒரு மாதிரி சாஃப்டான சிப்ஸாக இருந்தது. ஸோ அதில் வந்து ஆப்பிள், மேங்கோ அப்படின்ட்டு ஒரு சில ஃப்ளேவர்ஸும் வச்சுருந்தாங்க.
யூரோப்லேயே சுவிட்சர்லாண்டுமே one of the biggest contributors இந்த மில்க் ப்ரொடக்ஷனில். இருந்தாலும் இங்கே விற்கிற மில்கோட விலையெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. இது எல்லாமே ஒன் லிட்டர் பாட்டில். ஸோ இங்கே வந்து இந்த லைட் மில்க் ட்ரிங்க் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டோட ஓன் பிராண்ட். இந்த பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னா மொத்தமாக இந்த ஆறு லிட்டராக தான் வாங்க முடியும், தனியாக வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரியும் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அண்ட் மெயினான செக்ஷன் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நம்ம யூஸ்வலாக பார்க்குற வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு சில டிஃப்ரெண்ட்டான வெஜிடபிள்ஸும் நான் இந்த கடையில் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்க வீடியோவை பாருங்கள். இது எல்லாமே ரெண்டரை கிலோ உருளைக்கிழங்கு பேக்கெட்ஸுங்க. த்ரீ பாயிண்ட் தேர்ட்டி செஃப்க்கு விற்கிறாங்க. சூப்பராக பேப்பர் பேக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த ஆப்பிள் ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அண்ட் ஆஃபர்லேயும் போட்டிருந்தாங்க. ஸோ ஸ்விஸ் ஆப்பிள் எப்படி இருக்கும் டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பேக்கெட் வாங்கிட்டோம். எப்போவுமே இந்த சீஸ்னல் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃப்ரண்ட்டில் ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அண்ட் ஆஃபர் போட்டிருக்கிறது எல்லாத்தையும் எல்லோ போர்டில் மாட்டியிருப்பாங்க. ஸோ இங்கேயும் வந்து சீஸ்னல் ஃப்ரூட்ஸான ப்ளம்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அண்ட் இந்த குட்டி பனானாவும் வச்சுருந்தாங்க. வெறும் அஞ்சாறு குட்டி வாழைப்பழம் தான் இருக்கும். பட் இதுவே வந்து three point ninety five C H F போட்டிருந்தாங்க இங்கே. இது ஃப்ரூட்டாக வெஜிடபிளா அப்படின்னே தெரியல. பார்க்குறதுக்கு ஒரு பெரிய தண்டு மாதிரி இருந்துச்சு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இதோட பேர் ரூபார்பே அப்படின்னு போட்டிருந்தாங்க. நிறைய ரிசர்ச்லாம் பண்ணி பார்த்ததுல தான் தெரிஞ்சது இதில் வந்து கேக்கெல்லாம் செய்வாங்க, ஜெர்மனிலையும் இது ரொம்ப ஃபேமஸ் அப்படின்ட்டு. இதில் இந்த காலிஃப்ளவர் ப்ரொக்கோலி மட்டும்தான் தெரிஞ்சது. மீதம் இருக்க ரெண்டு என்னன்னே தெரியல. ஒருவேளை இங்கெல்லாம் இந்த காலிஃப்ளவர் பர்பிள் கலர்லேயும் வருமோ என்னவோ தெரியல. பட் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. அந்த க்ரீன் கலரில் இருக்கிறதுலாம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் உள்ளே சுற்றிட்டு இருந்ததில் தண்ணி தாகம் அடிச்சிருச்சு. பட் இங்கே தண்ணி வாங்குற காசுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் வாங்கி குடிச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த ஆரஞ்ச் ஜூஸ் வாங்கியிருந்தோம். இந்த மெஷினில் நம்ம ஆரஞ்சு ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜூஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். பட் இங்கே வந்து மெஷினில் ஆல்ரெடி அவங்க ஆரஞ்சு எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நமக்கு எத்தனை லிட்டர் பாட்டில் வேணுமோ அதை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே வச்சோம் அப்படின்னா ஜூஸ் வந்து ஃபில் ஆகிடும். சூப்பர் ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு ஜூஸ் வந்து குடித்தோம். இதை வந்து கடைசியாக தான் பில் போட முடியும். அண்ட் பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய செக்ஷனில் இந்த பேஸ்ட்ரீஸ் அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கடையில் எப்போவுமே இந்த மாதிரி இருக்குமா இல்லை ஒரு சில அக்கேஷன்ஸ்க்கு மட்டும்தான் இப்படி இருக்குமான்னு தெரியல. ஸோ நிறைய குட்டி குட்டியான க்யூட்டான கேக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. நிறைய டிசைன்ஸ்லேயும் இருந்தது இங்கே. Cheese cake, chocolate cake, strawberry ஃப்ளேவரில், pistachio ஃப்ளேவர்லன்ட்டு அழகாக குட்டி குட்டியாக நிறைய வச்சுருந்தாங்க.
எங்களுக்கு இந்த பேக்கரி செக்ஷன் ரொம்ப பிடிக்கும். இது பாருங்க, பார்க்குறதுக்கு ஏதோ டிராகன் முட்டை மாதிரி இருக்குல்ல. இந்த இடத்துக்கிட்ட போகணும் அப்படின்னாலே அந்த ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மா போனாலுமே கூட ஏதாச்சும் ஒன்று ரெண்டாச்சும் வாங்கிட்டு வந்துடும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அண்ட் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக நம்ம கண்ணு முன்னாடியே இந்த பேக்கரி ஸ்டப்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணுறாங்க. இவங்க பேக் பண்ணுற இந்த ப்ரெட்டை பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். இந்த பேக்கிங் செக்ஷன் பக்கத்துலேயே வந்து இந்த ரெடி டு ஈட் ஃபுட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வாங்கிட்டு போய் டக்குன்னு சாப்பிட்றது. ஸோ இதில் வந்து ரைஸு குழம்பெல்லாம் இருந்தது. அண்ட் ஒரு பெரிய சைஸ் கிரில் எல்லாம் கூட பேக் பண்ணி வச்சுருக்காங்க. Chicken, beef, pork, barbecue types அப்படின்ட்டு எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அண்ட் இந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப வார்மாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். ஜெர்மனிலலாம் இந்த பேக்கரி ஸ்டப்ஸ் எல்லாம் வந்து ஒரு சின்ன செக்ஷனில் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரியா இருந்தது. ஸோ ஃபுல்லாகவே ரேக்கில் இது எல்லாத்தையும் அப்படியே அடுக்கி வச்சுருந்தாங்க. டோனட்ஸ்லேருந்து ப்ரெட்சல் எல்லாமே இருந்தது. அண்ட் நாங்கள் வந்து ஸ்விட்சர்லாண்டுக்கு கார்னிவல் டைம் போயிருந்தோம் அப்படின்றதுனால இந்த கார்னிவல் ஸ்பெஷல் ஃபுட்ஸ் எல்லாம் ஒரு சிலது வச்சுருந்தாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு அப்பளோ மாதிரியே இருந்தது. அண்ட் ஒரு சிலதில் மேலே சுகர் கோட்டிங்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு நிமிஷம் இதை பார்த்துட்டு நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அண்ட் ஆசை வேற பட்டுட்டேன். பார்க்குறதுக்கு முறுக்கு மாதிரியே இருக்குது பாருங்க. ஆனால் இது எல்லாமே வந்து நூடுல்ஸ் தான். பாஸ்தாஸ் அண்ட் நூடுல்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஹியூஜ் வெரைட்டி ஆஃப் செக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பியோ ப்ராடக்ட்ஸ், நான் பியோ அப்படின்ட்டு நிறைய இருந்தது. இந்த கடை ஆல்மோஸ்ட் நம்ம ஊரில் இருக்க டிமார்ட் மாதிரி தாங்க. உள்ளே போகணும் அப்படின்னா எல்லாமே நமக்கு கிடைக்கும். இது எல்லாமே சீஸ் ஃபாண்டோக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ இதுவுமே வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. செவன்ட்டி நைன் செஃப் போட்டிருந்தாங்க. மண்டே மார்னிங்காக நாங்கள் கடைக்கு போனதில் ஒரு அட்வான்டேஜ், ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா கடை வந்து ரொம்ப காலியாக இருந்துச்சு. ஸோ ஈஸியாக வீடியோ எடுக்கலாம் முடிஞ்சுது. பட் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நிறைய திங்ஸ் வந்து ரீஃபில் பண்ணவே இல்லை. எஸ்பெஷலி இந்த மீட் செக்ஷன் எல்லாமே. ஸோ அப்போ தான் வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வீடியோ எடுக்க முடியல அது எல்லாத்தையும். ஸோ நாங்கள் வாங்கின ஒரு சில ஐட்டம்ஸ்க்கும் பில் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. உங்களை நான் இன்னொரு ஸ்விட்சர்லாண்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.